வணக்கம். தமிழக அரசியலின் புதிய சக்தி நடிகர் விஜய் இன்று ஒரு ஆழமான மௌனத்தில் ஆழ்ந்திருக்கிறார். கரூர் தவெக கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அரசியல் களத்தில் இருந்து முழுமையாக சைலண்டாகி விட்டார் போல் தெரிகிறது. இந்த மௌனத்திற்கு பின்னால் என்ன இருக்கிறது? டெல்லியில் இருந்து வந்த அமித்ஷாவின் உத்தரவா அல்லது ஒரு அரசியல் சிக்கலா? இன்றைய வீடியோவில் விஜய்க்கு முன்னால் உள்ள பெரும் சவாலை முழுவதுமாக பகுப்பாய்வு செய்ய போகிறோம். முதலில் ஒரு முக்கிய புள்ளியை புரிந்து கொள்ள வேண்டும். கரூர் வழக்கை உள்ளூர் போலீசிடம் இருந்து பிடித்து சிபிஐக்கு மாற்றியது சட்ட ரீதியாக விஜய்க்கு ஒரு வெற்றிதான். ஆனால் அந்த வெற்றிக்கு பிறகும் விஜய் எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை, எந்த அரசியல் நகர்வும் செய்யவில்லை. இது ஏன்? ஏனென்றால் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் தனது முக்கியமான அரசியல் முடிவை எடுக்க வேண்டிய கட்டத்தில் உள்ளார். அந்த முடிவுதான் அவரை இந்த மௌனத்தில் தள்ளியிருக்கிறது. இந்த நேரத்தில் டெல்லியில் இருந்து ஒரு சுத்தி அடி வந்திருக்கிறது. தகவல்கள் கூறுகின்றன, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விஜயை என்டிஏ கூட்டணியில் சேர்க்க உடனே உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பாஜகவின் கணக்குப்படி இளைஞர்களை ஈர்க்கும் விஜயின் சக்தி தமிழகத்தில் என்டிஏ கூட்டணிக்கு ஒரு புதிய உயிர்ப்பை தரும். இது பாஜகவின் தென்னிந்திய திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதி. இப்போது விஜய்க்கு ஏற்பட்டுள்ள இரட்டை பிரச்சனைக்கு வருவோம். இது ஒரு அரசியல் கணினி போன்றது. முதல் பிரச்சனை கொள்கை மோதல், தி ஐடியாலஜி கிளாஷ். விஜய் இதுவரை பாஜகவை கொள்கை எதிரி என்றே குறிப்பிட்டு வந்தார். அவருடைய முழு சமூக நீதி அரசியலும் பாஜகவின் மத அரசியலுக்கு நேர் எதிரானது. அவர் இலக்கு வைத்திருக்கும் தலித் மற்றும் கிறிஸ்துவ வாக்குகள் பாஜக கூட்டணியில் அவர் சேர்ந்தால் பெரிய அளவில் பின்வாங்கும். இரண்டாவது பிரச்சனை தி இபிஎஸ் பசில். விஜய் அதிமுகவுடன் மட்டும் கூட்டணி வைக்க விரும்பலாம். ஆனால் அதிமுக ஏற்கனவே என்டிஏவில் உள்ளது. எனவே விஜய் எடப்பாடி பழனிசாமியிடம் ஒரு சவாலான கேள்வி கேட்க வேண்டும். முதலில் நீங்கள் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறுங்கள், பிறகு பேசலாம். இதை இபிஎஸ் ஏற்பாரா? இதற்கு டெல்லி பாஜக அனுமதி கொடுக்குமா? இதுவே விஜய்க்கு முன்னால் உள்ள மலை போன்ற சவால். சுருக்கமாக சொல்லணும்னா விஜய் ஒரு தூண்டிலில் சிக்கிய மீன் போன்ற நிலையில் உள்ளார். டெல்லியின் தூண்டில் என்டிஏ கூட்டணி, தேசிய அங்கீகாரம். தூண்டிலின் கொக்கி பாஜகவுடன் இணைவது அவரது மாற்று அரசியல் நம்பகத்தன்மைக்கு மாரடைப்பு அளிக்கும். அவர் எந்த திசையில் நகர்ந்தாலும் ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால்தான் இந்த நேரத்தில் மௌனம்தான் அவருக்கு பாதுகாப்பான வழி. விஜயின் இந்த மௌனம் எப்போது முறியும்? அவர் எந்த திசையில் தனது கட்சியை செலுத்தப் போகிறார்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜய் என்டிஏவில் சேர வேண்டுமா அல்லது தனித்து நின்று போராட வேண்டுமா? உங்கள் முக்கியமான கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஆழமான அரசியல் அனாலிசிஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விரைவில் வரும் அடுத்த அப்டேட்டிற்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.